அமெரிக்கா சொல்லுவதுக்கு முன்னாலே எல்லாம் செய்தி வந்து பல ஊடகங்களாக தவறாக வந்திருக்காங்க அமெரிக்கா சொல்லுவதுக்கு முன்னாலே மூணு மணிக்கே எல்லாமே போர் நிறுத்திருக்காங்க அங்குள்ள மேஜர் தேன்கள் நம்மளுடைய மேஜர்த்தனோட பேச்சிருக்காங்க ஆனால் இதில் வந்து அவன் அஞ்சு மணிக்கெல்லாம் ட்வீட் போட்டிருக்காரு நம்ம ட்ரம்ப் அவர்களும் ட்வீட் போட்டிருக்காங்களே தவிர இதில் வந்து யாரும் சொல்லியும் கேட்கறதில்லை அதாவது பெண்களுக்கு எதிராக எந்த அநீதி இழைக்கப்பட்டாலும் இப்போது சிந்தூர் ஆப்ரேஷன் எதுக்கு வச்சாங்க மோடி அவர்கள் பெண்கள் நெத்தியுள்ள செந்தூர் அழிந்துவிடக்கூட அணுகு அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் ஆப்ரேஷன் ஆபரேஷன் பேரே சிந்தூர் பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய முழு எண்ணமும் கோரிக்கையும் அதுதான் அது அந்த அடிப்படையில் பெண்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது என்பதுதான் தான் எங்கள் அது நீ அந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம் நேற்றைக்கு நான் பார்த்தேன் நேற்றைக்கு ஒரு டிபேட்டில் பார்த்தேன் அண்ணன் பேட்டிருப்போம் எனக்கு உண்மையில் வருத்தமாக இருந்துச்சு அவர் ஒரு எப்பொழுதுமே திமுக ஆதரவாக இருப்பாங்க அது ஒன்றும் தவறு கிடையாது அந்த டிபேட்டில் பார்த்தீங்கன்னா பிரதமரை பற்றி பேசும்போது அதான் குறைவாக பேசுகிற நான் சொல்லலை குறைவாக ஒன்றும் பேசலை ஆனால் என்ன பேசுனாங்க அப்படின்னா இந்திரா காந்தி அம்மையார் வந்து நிக்சனுடன் உறுதியாக பேசினார் அப்படின்னு சொல்லி ஆனால் அதே போல் நம்ம பிரேமிச்சர் பேசலை அப்படின்னு சொன்னாங்க ஆனால் இதெல்லாம் டிபேட்டில் வந்து இவ்வளோ பெரிய மூத்த அனுபவம் வாய்ந்த எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த எனக்கு வேண்டி அண்ணன் பீட்டர்கள் பேசியிருப்பது வருத்தமாக அதாவது பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க வர்த்தக ரீதியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி இனிமேல் பாகிஸ்தான் ஒரு சிறு நடவடிக்கை தீர்வு ஆதரவாக இருந்தால் பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டார தவிர இவ்வளோ உறுதியான பிரதமர் பிரைம் மினிஸ்டர் வேறு யாரும் அவங்க இருக்க முடியாது ஆனால் அண்ணன் பீட்டர் அந்த மாதிரி பேசுவது என்பது எனக்கு வருத்தமாக இருந்தது

ஆனால் இதில் வந்து அஞ்சு மணிக்கெலாம் ட்வீட் போட்டிருக்காரு நம்ம ட்ரம்ப் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காங்களே தவிர இதில் வந்து யார் சொல்லியும் கேட்கறதில்ல ப்ரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா யார் சொல்லி யாராக இருந்தாலும் சரி தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாகாது ஆனால் இனிமேல் ஒரு இது மாதிரி சம்பவம் நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக அதில் விளைவுகள் விபரீதமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க ஆமா நிச்சயமா அதாவது இல்லை பா நான் நிறைய வாட்டி பேசிருக்கிறேன் இதே மாதிரி ஒரு நிலம் இவ்வளோ டிபேட் நடத்த முடியுமா பாகிஸ்தானில் இதே மாதிரி அவங்க யாராவது டிபேட் நடத்தி இப்படி கேள்வி கேட்க முடியுமா இவ்வளவு பெரிய சுதந்திரம் நம்ம நாடு இவ்வளோ பெரிய நாட்டில் இருந்துட்டு இவ்வளோ தூரம் கொஞ்சம் கூட தேசப்பற்று வேணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள் அவ்வளோதான் வேற வேணாங்க இல்லை கடந்த கால விஷயங்கள் என்பது வேறு இப்போ இப்போ உள்ள விஷயம் வந்து வேறு கடந்த காலத்தில் போர் இப்போது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு தாக்குதல் நடைபெற்று நடைபெற்றிருக்கிறது நீ அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு அதனால் வந்து இது அந்த போருக்கு இதுக்கும் ஒப்பிட முடியாது அந்த போர் நடந்தாலும் சரி அப்பொழுது இந்தியாவுக்கு அந்த போரில் காங்கிரஸ் கட்சி பெருமையாக நடந்திருந்தாலும் அதை நான் வரவேற்பேன் அது வந்து நான் வந்து ஏன்னா அது தேசம் இந்திரா காந்தி அம்மையாராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவர்கள் செய்த செயலுக்கு வந்து நான் வந்து நிச்சயமாக அது ஏன்னா அது நம்ம நாடு நமது உரிமை அது அது அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதை வரவேற்போம் ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுகிறது வந்து வருத்தமான செய்தி உண்மையை ரொம்ப வருத்தமாக இருக்குது பாகிஸ்தானில் இது மாதிரி நடத்த முடியுமா இந்த மாதிரி டி டிவி பிசையில் டிபேட் நடத்த முடியுமா யாரும் போய் நீங்கள் தென்னிந்தியாவில் தான் சுதந்திர போராட்ட வீரர்கள் அதிகமாக பிறந்த ஊர் அதே தென்னெல்லை மாவட்டம் சுதந்திர போராட்டம் அதிகமாக உருவாக்கிய மண் அந்த மண் அந்த மண்ணிலேருந்து ரெண்டு பேரும் பேருடைய பேசியிருக்காங்களேங்கிறது வருத்தம் இல்லை இதில் வந்து நேரடியாக அங்கே நான் சந்திக்கலை மதிப்புக்குரிய அண்ணன் நீ பேசுவவர்களுக்கு அன்னைக்கு போய் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னோம் இது நேற்று தான் திடீர் அப்படிங்கிறத திடீர் முடியுங்கிறதுனால தான் நாங்கள் ஏற நேரடியாக அழைக்க முடியலை ஏன்னா இப்போ இதுக்கெல்லாம் வந்து கூட்டணி கட்சி நாங்கள் நேரடியாக முறையாக அழைப்பு கொடுத்து அவங்களையும் அவங்களுக்கு அவங்களுக்கு காலகாசம் கொடுத்தா தான் அந்த பேரணி வந்து நல்லாயிருக்கும் இது வந்து ஒட்டுமொத்தமாக இது எந்த கட்சியும் சார்பாக இது தேசிய ஜ ஜனநாயக கூட்டணி இல்லை எந்த கட்சியும் இல்லாமல் வந்து அனைத்து மக்களும் நீங்களும் நாளைக்கு வரணும் அது ஊர்வலத்தில் ஒரு கொடியேந்திட்டு வரணும்